ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை நம் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் நல்லவர், அவர் கிருபையுள்ளவர், அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம் தேவன் பாருங்க, எப்பொழுதுமே நமக்கு புதிதான வழிகளை ஏற்படுத்துகிறவர். நம்ம நிறைய நேரங்களில் நினைப்போம், இந்த விஷயத்துல வழி உண்டாகிறதுக்கு சான்ஸே இல்லை. ஒரு இல்லை மருத்துவத்துல சொல்லியிருக்கலாம், இல்லை உங்க பிஸ்னஸ்ல சொல்லியிருக்கலாம், இல்லை உங்க குடும்பத்துல இருக்கலாம், இல்லை உங்களுடைய எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இனிமேல் இதுல வழியே இல்லைங்க, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு அப்படிங்கிற எந்த காரியமா இருந்தாலும் தேவன் சொல்றாரு, நான் அங்கே புதிதாக வழியை உண்டாக்க முடியும். ஏனென்றால் அவர் சிருஷ்டி கர்த்தாவா இருக்கிறார். இந்த உலகத்துல எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு ஏன் சொல்றாங்கன்னா, அவங்களால உருவாக்க முடியாது. ஆனால் இவர் ஏன் உருவாக்க முடியும்னு சொல்றாருன்னா, he is a creator. அவர் தான் பாருங்க எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர். அவர் வேணும்னா மறுபடியும் சிருஷ்டிக்க முடியும், மறுபடியும் புதிதாக ஏற்படுத்த முடியும், எதனாலும் செய்ய முடியும். சர்வ வல்லமையுள்ள தேவன். அதனாலதான் யோபு சொல்றாரு, தேவரீர் சகலம் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று, இல்லையா? அப்படிப்பட்ட தேவன் நமக்கு வழி ஏற்படுத்தாம இருக்க முடியுமா? ஹண்ட்ரட் பர்சன்ட். அப்போ கிறிஸ்தவர்கள் நம்ம எல்லாருமே ஒரு விஷயத்துல நல்லா நம்ம தெளிவா இருக்கணும். எனக்காக எப்பொழுதும் வழியை ஏற்படுத்துகிற தேவன். எந்த விஷயமும் என்னை தோற்கடிக்க முடியாது, எந்த விஷயமும் என்னை பாழாக்க முடியாது, எந்த பிரச்சனையோ எந்த மனிதர்களோ எந்த சூழ்நிலையோ என்னை என்ன பண்ண முடியாது, மடங்கடிக்க முடியாது. ஏனென்றால் அதை விட என் தேவன் பெரியவர். அந்த பிரச்சனைகள் நிமித்தமும் அந்த போராட்டங்கள், அந்த மனிதர்கள், இவர்கள் எல்லாரையும் விட அவர் பெரியவர். அந்த இடத்துல இருந்து தப்பித்து நான் மறுபடியும் நல்ல இடத்திற்கு செல்ல, நல் வாழ்வுக்கு செல்ல, சுகத்திற்கு செல்ல, சமாதானத்திற்கு செல்ல, வாழ்வுக்கு நேராக செல்ல வழி நடத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென். வேதத்துல அநேக விஷயங்களை அவர் அற்புதமா வழி ஏற்படுத்துகிறார் என்று பார்க்கலாம். அநேகருக்கு செஞ்சிருக்கிறாரு. அவரை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் செய்வாரு, உங்களுக்கும் செய்வார். ஆமென். ஒருவேளை நீங்க அதை ருசி பார்த்திருக்கலாம், ருசி பார்க்காதவங்க இருந்தா இன்னைக்கே நீங்க ருசி பாருங்க. அதுக்கு ஆதாரமா ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் காண்பிக்க விரும்புகிறேன். ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொன்பது பாருங்க. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஹல்லேலூயா. பாருங்க, நமக்கு தான் பாருங்க வனாந்திரம் அப்படின்னா என்ன? அது வந்து ஒரு காடு. உம் இங்க என்ன போட்டிருக்கு? வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குவேன். இங்கிலீஷ்ல எப்படி பாருங்க, I will make a way in the wilderness and rivers in the desert. நான் என்ன பண்ணுவேன்? வில்டர்னஸ்னா என்னது? கடந்த காடு, அதுல வந்து உள்ளேயே போக முடியாது, வனாந்திரம், அந்த இடத்துல உள்ளேயே செல்ல முடியாது. அப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையில உள்ளெல்லாம் போய் சிக்கிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வழியே தெரியாது. அப்படிப்பட்ட இடத்துல கூட நான் அழகாய் ரோடே போட்டு ரோட்ல இருந்து உங்களை அழகா கூட்டிட்டு போய் உங்களை கரை சேர்க்க வல்லவர் என்று சொல்றாரு. ஆமென். அப்படிப்பட்ட தேவனம். அப்ப இன்னைக்கு எதுக்கு சொல்ல வர்றாருன்னா, வனாந்திரம் போன்ற சூழ்நிலை இல்லைங்க, நான் பயங்கரமா மாட்டிக்கிட்டேன், இதுல இருந்து வெளியில வரவே முடியாதுன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? அது எந்த விஷயமா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், இல்ல தொழில் ஏற்பட்ட நஷ்டங்களா இருக்கலாம், இல்லை நோயா இருக்கலாம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது வனாந்திரம் போல இருக்கா, அங்க இருந்து அழகா உங்களை ரோடு போட்டு அழகா வழி அவர் உருவாக்கி, ஏன்னா வழி இல்லாத இடத்துல வழி உண்டாக்குகிற தேவன் அவர். அவருக்கு மறைவானது எதுவும் இல்லை, அவருக்கு விளங்காதது எதுவும் இல்லை, அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவர் ஞானம் உள்ளவர் இல்லையா? அப்ப அவர் என்ன பண்றாரு, அழகா போட்டு அங்கிருந்து நம்மளை கொண்டு வருகிறவரா இருக்கிறாரு. ஆகவே தான் சொல்றேன், நம்ம தேவனுடைய பிள்ளைகளுக்கு தோல்வியே இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தோல்வி இருந்தால் அந்த இடத்துல இப்படி விசுவாசிக்கணும், வெற்றி வரும். அடுத்து என்ன செய்வாராம், அவாந்திர வெளியிலே அப்படின்னா என்ன, அதாவது டெசர்ட்ல, அதாவது உங்களுக்கு தெரியும் பாலைவனம் போன்ற இடங்கள், அங்கெல்லாம் தண்ணியே கிடைக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல தான் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலைவன சோலைன்னு இருக்கும், அங்கே கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அதை சுற்றி மரங்கள்லாம் இருக்கும், அந்த இடம் மட்டும் செழிப்பாக இருக்கும். ஆனால் தேவன் சொல்றாரு, நான் என்ன செய்ய முடியும் தெரியுமா, அப்பேற்பட்ட அந்த அவாந்திரம் போன்ற பாலைவனம் போன்ற இடத்துல கூட ஆறுகளை உண்டாக்க முடியும். ஹல்லேலூயா. ஏனென்றால் ஆறுகளை குளங்களை நீங்க பார்க்கிற இந்த உலகத்தை உண்டாக்கின தேவன், ஒன்றுமில்லாமையும் வெறுமையில இருந்து எல்லாத்தையும் உருவாக்கின தேவனுக்கு எனக்கு இது லேசான காரியம்ப்பா. நம்ம உட்காந்துக்கிட்டு இந்த உலகத்துல இருக்கிறத வச்சு கம்பேர் பண்ணிக்கிட்டு, நம்ம மூளை கெட்டினதை வச்சு கம்பேர் பண்ணிக்கிட்டு இது எப்படி ஆகும், அது எப்படி, இது எப்படி, இல்லவே இல்லை. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆகவே இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு பாலைவனம் போன்ற ட்ரையான ஒரு சூழ்நிலை இருக்கீங்களா, அங்க கூட தேவன் ஆறுகளை ஓட வைக்கிற மாதிரி உங்க வாழ்க்கையை சந்தோஷத்தைப்படுத்த குளிர வைக்க முடியும், ஆச்சரியத்தை சூழலை கொண்டு வர முடியும். இந்த இயேசுவை நீங்க நம்புங்க, இவர் உங்களுக்கும் செய்வார். ஆமென். செபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, இதை கேட்கிற ஒவ்வொருவரும் இன்றைக்கு இதை விசுவாசித்து இப்படிப்பட்ட அற்புதங்களை காணட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.